Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 7-10-2024 புரட்டாசி மாதம் 21ஆம் நாள் திங்கட்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். சந்திராஷ்டம் உள்ளதால் பதட்டம் காணப்படும். தேவையில்லாத மனக்குழப்பம் காணப்படும். எல்லாவற்றையும் மறந்து குடும்பத்தார் அல்லது உறவினர்கள் அல்லது நண்பர்களுடன் மனமிட்டு பேசி சந்தோஷமாக இருக்க முயற்சி செய்யுங்கள். இல்லாததை நினைத்து வருத்தப்படுவதை விட இருக்கிறதை நினைத்து சந்தோஷப்படுங்கள். ஒரு பெரிய அளவுக்கு ஒரு மேலதிகாரிகளுக்கு செய்யக்கூடிய காரியம் பேர் புகழை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு மட்டும் கூடாது. பிள்ளைகள் விஷயத்தில் சிறிய கோபதாபம் மனசங்கடத்தையும் கஷ்டத்தையும் ஏற்படுத்தும். வேற்றுமொழி மனிதர்களால் அதிகம் ஆதாயம் பெறக்கூடிய அற்புத ராசிக்காரர்கள் ரிஷபராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயத்தில் சிறிய கோபதாபம் சிக்கலை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மனமிட்டு பேசுவது நன்மை ஏற்படுத்தி தரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு அனுகுணத்தை ஏற்படுத்தி தரும். நீண்ட நாட்களாக தேகத்தில் உபத்திரம் பண்ணி கொண்டிருந்த ஒரு விஷயம் செட்டில்மெண்ட் ஆகிறது கண்கூடாக பார்க்கலாம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது ஆச்சரியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். யோக பலமும் சந்தோஷமும் அனுகூலமும் குடும்பத்தில் புது உறவுகளுக்கு உண்டான உத்தரவாதத்தை ஏற்படுத்தி தரும். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் தீர்வது மனதில் இருந்த பாரத்தை குறைக்கும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய நல்ல காலகட்டம். எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறக்கூடிய அமைப்பு.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். தொலைதூரத்தில் இருந்தாலும் தாய் வழி உறவு தந்தை வழி உறவுடன் மனமிட்டு பேசுங்கள். தொழில் சார்ந்த விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருப்பது நன்மையான சூழ்நிலையும் சந்தோஷமான அமைப்பையும் ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது ஏற்றமான சூழ்நிலையும் சந்தோஷமான அமைப்பையும் ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். வார்த்தைகளுக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கென்று நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள்லாம் பெரிய அளவு நம்பிக்கையும் பெரிய அளவு சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது அற்புதமான அமைப்பை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கு குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் உங்களுக்கு சாதகமான அமைப்பை ஏற்படுத்தும். மனதில் இருந்த ஒரு மனதிற்கு கஷ்டமான விஷயம் மறையக்கூடிய நாள். டக்கென்று நல்ல விஷயங்கள் கைகூடுவதும் தொழிலில் ஏற்றங்கள் பெறுவதும் ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தை தரும். வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது படிப்படியாக சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். தொழில் சார்ந்த விஷயம் அனுகூலம் ஏற்படும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை பெற்றுத்தரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய நல்ல காலகட்டம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு பெரிய அளவு அனுகூலத்தையும் பெரிய அளவு சந்தோஷத்தையும் தரும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய காலகட்டம். டக்கு டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாம் பேராபத்திலிருந்து உங்களை பாதுகாக்கும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கக்கூடிய அமைப்பு. எடுத்த காரியங்கள் அனுகூலமும் சந்தோஷமும் மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய நம்பிக்கையும் ஏற்படுத்தும். தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம் பெரிய அளவுக்கு லாபத்தையும் பெரிய அளவுக்கு சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நல்ல காலகட்டம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த இழுபறியான நிலைமை டக்கென்று மாறுவது மனதிற்கு ஒரு சந்தோஷத்தையும் தெளிவையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தும். மேலதிகாரிகள் விஷயத்தில் காணப்பட்டிருந்த ஒரு மன வருத்தம் தீரக்கூடிய நாள். டக்கென்று உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதையும் ஏற்படக்கூடிய நாள். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயர்வது ஆச்சரியமே. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். பயணங்கள் சமயத்தில் புதிய அறிமுகத்தில் சிறிது கவனமாக இருப்பது முக்கியமான அமைப்பு. உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் கோபம் வேண்டாம். வெளியேறும் தொழில் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றம் நிச்சயமாக ஏற்படும். புதிய அறிமுகத்தில் மட்டும் மனமிட்டு பேசுவதும் ஆவேசப்படாமல் இருப்பதும் அண்டை அயலார் வீட்டு விஷயத்தில் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருப்பதும் நன்மை தரும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.